இன்னொரு புறம் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான சக்திகள், பாசிச சக்திகள், பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல், நாம் தமிழர் கட்சி போன்ற மதவெறி சாதி வெறி அமைப்புகள் எல்லாம் இந்த சாதி வெறிக்கும் மதவெறி ஆட்டங்களுக்கும் உரம் போடும் விதமாக நாள்தோறும் ஒவ்வொரு கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தோழர்கள் சொன்னார்கள், முதலமைச்சர் ஏன் ஆறுதல் சொல்லவில்லை? தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று அமைச்சர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஏன் ஆறுதல் சொல்லவில்லை என்று கேட்டார்கள். ஆறுதல் சொல்ல வேண்டும். நிச்சயமாக ஆளும் கட்சிக்கு அந்த கடமை இருக்கிறது. அதை கண்டிப்பதோடு நாள்தோறும் திமுக அரசு மீது குற்றம் சொல்லுகிற எடப்பாடி பழனிசாமி இந்த தம்பி தேவேந்திரராஜ் மீதான தாக்குதலுக்கு எந்த இடத்திலும் ஆறுதல் சொல்லவில்லை ஏன் என்று நாம் எண்ணி பார்த்திருக்கிறோமா? திராவிட மாடல் அரசை நாள்தோறும் குறை சொல்லுகிற அண்ணாமலை எத்தனையோ ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போகிறார். பெரியார் மீது விமர்சனம் வைக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை தம்பி தேவேந்திர ராஜுக்காக ஒரு ஆறுதல் சொன்னதுண்டா? அல்லது நரேந்திர, அவர் பேர் என்ன பேரு? நரேந்திரன், நயினார் நாகேந்திரன், அவர் ஒரு ஆறுதல் சொன்னதுண்டா? அல்லது தமிழிசை சவுந்தரராஜன் இந்த சாதிவெறி தாக்குதலுக்கு ஒரு கண்டன அறிக்கை கொடுத்ததுண்டா? எதுவும் பேசவில்லை தோழர்களே. அப்படி என்று சொன்னால் இந்த சங் பரிவார கும்பல் சாதி வெறியாட்டங்களை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறது.